வணக்கம். இந்த கவிதையினை எழுதத் தொடங்கும் போது அது வேறு விதமான கோணத்தில் பயணித்தது. அதுவே எழுத எழுத எழுதி முடிக்கும்போது இந்த கவிதையின் பயணம் மற்றொரு கோணத்தில் திரும்பியது. ஆம், இந்த கவிதையின் முடிவு ஒரு பெண்ணின் தாய்மை பற்றியதாகவும் மாறியது. மிகவும் உணர்ச்சி பூர்வமான கவிதை வரிகளில் இதோ வாங்க கவிதைக்கு போகலாம். அதோ தாய்முகம் கண்டிட சேய்க்கும் ஆசைதான். முட்டைக்குள் தவமிருந்தது முழுமையாகாத கரு. அடைகாக்கப்பட்டிருந்தால் உடைந்து பிரசவமாகியிருக்கும். கோழிக்கே தெரியாமல் மனிதன் கொலை செய்தது சோகக்கதை. அடுத்த நாள் காலையில் அடைகாக்கும் ஆசையில் முட்டையினை தேடிய கோழி முட்டாளாகி திரிந்தது. பாவம். கனவோடிருந்த கருவும் கனவோடே கலைந்தது. கனவோடிருந்த கருவும் கனவோடே கலைந்தது. அடுப்பில் சூடுபட்டு அவிச்சு எடுக்கப்பட்டது. சுடுநீரில் முட்டை சூடுபட்டு கொதிக்கையில் உள்ளிருந்த கருவின் உணர்வுகள் இதோ. அம்மா அம்மா சுடுதம்மா, வலிக்குதம்மா, நெருப்பு சுட்டு மரணம் நெருங்குவதாய் தெரிகிறது. நெருப்பு சுட்டு மரணம் நெருங்குவதாய் தெரிகிறது. சீக்கிரமெனை பிரசவித்திடு, ஒரு முறை உம்முகம் காட்டு. அம்மா, உன்னோடு வாழத்தான் உலகம் இடந்தரவில்லை. உம்முகம் காணவாவது உயிர் வேண்டும் சில நொடி. மழை பெய்யும் போதில் உம் மடி சாய்ந்து உறங்கணும். ரெக்கைக்குள் நானும் ரெண்டு நொடியாவது வாழணும். ஆசையா இருக்கம்மா, காப்பாத்தம்மா. கால் மணி நேரமா சுடுது. முட்டைக்குள்ளேயே கல்லறை கட்டப்படும் போல இருக்கு. முடியலம்மா, உன்னை பார்க்காமலே உயிர் போகும் போல இருக்கு. என் கதறல் சத்தம் உன் செவியினை தொடுதா? அம்மா அம்மா, என்னை பிரசவிப்பாயா? உன்னை பார்க்கணும், ஒரு முறை பார்க்கணும்.